ஓம் ஞான முத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பிறப்புல இருந்தே ஒரே அதிர்ஷ்டமாக இருக்கும். சில பேருக்கு வந்து பிறப்புல இருந்தே ஒரே துரதிர்ஷ்டமாக இருக்கும். அப்போ நம்மளுக்கு வந்து எல்லாருக்குமே வந்து அதிர்ஷ்டங்கிறது ஒன்று கண்டிப்பாக தேவை. நீங்கள் எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் அதிர்ஷ்டம்னு ஒன்று நம்மளுக்கு கூட இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து ஜெயிக்க முடியும். எல்லாருமே உழைக்கிறாங்க, யார் தான் உழைக்காமல் இருக்கிறா? எல்லாரும் உழைக்க தான் செய்கிறாங்க. உழைப்புக்கேற்ற கூலி கிடைக்கும். ஆனால் அதிர்ஷ்டம் இருந்தால் மட்டும்தான் அது வந்து உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். அப்போ அந்த அதிர்ஷ்டம் கை கொடு கொடுக்கறதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது, இந்த இருபத்தேழு நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கும் வந்து அதிர்ஷ்டம் தரும் பூக்கள். அந்த அதிர்ஷ்டம் தரும் பூக்கள் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்க என்னங்கிறத தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அதாவது இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து வெண்தாமரை பூ, அந்த வெண்தாமரை மலர் வந்து உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான பூ மலராக வருது. அப்போது அந்த வெண் வெண்தாமரை தாமரை செடியை செடியை வந்து வீட்டில் வந்து ஒரு தொட்டி வச்சு வளர்க்க முடிஞ்சால் வளர்த்துட்டு வாங்க, உங்களுக்கு அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். அதே சமயத்தில் வந்து இறைவனுக்கும் நீங்கள் வந்து அந்த வெண் தாமரை பூ போட்டு நீங்கள் வந்து அடிக்கடி வந்து நீங்கள் பூஜையில் வச்சு சாமி கும்பிட்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். அதிர்ஷ்டம் வந்து உங்கள் வீட்டில் இருக்கும். எப்போவுமே வந்து அதிர்ஷ்டத்தை நம்ம கைக்கு நமக்கு நம்ம பக்கத்தில் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு பொழுதுமே வந்து பாருங்கள், அந்த அதிர்ஷ்டமான பூக்களை பார்த்துட்டு போகும்போது உங்களுக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டமான காலங்களாக அன்னைக்கு அன்றைய பொழுது இருக்குமே தவிர உங்களுக்கு வந்து அன்னைக்கு தோல்வி இருக்காது, பெரிய அளவு நெருக்கடி இருக்காது. அதே அடுத்து வந்து பரணி நட்சத்திரம். இந்த பரணி நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான பூக்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மந்தாரை பூ. அப்போ அந்த மந்தாரை பூ செடியை வந்து வீட்டில் வச்சு நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் வளர்த்துட்டு வர வர உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். அதே சமயத்தில் வந்து அதில் வர பூவை எடுத்து நம்ம வீட்டில் வந்து பூஜை அறையில் சாமிக்கு நீங்கள் வச்சு நீங்கள் சாமி கும்பிட்டாலும் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் வந்து கை கொடுத்து கொண்டே இருக்கும். எப்போவுமே வந்து மந்தாரை பூ செடியை நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வச்சு வளர்க்கறதுக்கு உண்டான சூழ்நிலையை ஏற்படுத்திக்கிடுங்க. அடுத்து வந்து கார்த்திகை நட்சத்திரம். இந்த கார்த்திகை நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான பூக்கள் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் மஞ்சள் அரளி. அப்போ இந்த மஞ்சள் அரளி செடியை வந்து நீங்கள் வீட்டில் வைக்கலாம். வச்சு நீங்கள் அதுக்கு வ அதுக்கு தண்ணி ஊற்றி வளர்த்து அது பூக்கிற காலங்களில் வந்து நீங்கள் வீட்டில் வச்சு இறைவனுக்கு படைச்சு நீங்கள் மாலையாக கட்டி போட்டிங்க அப்படின்னா அதிர்ஷ்டம் வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கும். எப்போவுமே ஒரு செடியை வச்சு நீங்கள் தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாலே உங்களுக்கு வந்து அந்த அதிர்ஷ்டம் சம்மந்தப்பட்ட விஷயம் வந்து உங்களுக்கு கிளிக் ஆகிறதுக்கு உண்டான சூழ்நிலையை உருவாக்கிக்கிட்டே இருக்கும். எப்போ பூக்குதோ அதிர்ஷ்டம் கொட்ட போதும்னு நினச்சிடுங்க, கண்டிப்பாக நடக்கும். அடுத்து வந்து கார்த்திகை கார்த்திகை நட்சத்திரம் சாரி ரோஹிணி நட்சத்திரம். இந்த ரோஹிணி நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான பூக்கள் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இருவாச்சி பூ. அதாவது இருவாச்சி பூ அப்படிங்கிறது கிடைச்சா நீங்கள் பாருங்கள். அப்படி இல்லைன்னா மஞ்சள் கலரில் இருக்கிற எந்த பூவாக இருந்தாலும் நீங்கள் வச்சு நீங்கள் வந்து இறைவனுக்கு வந்து நீங்கள் மாலை கட்டி போட்டு வணங்கலாம். அதே சமயத்தில் வீட்டிலையும் வச்சு வணங்கும் போது, வீட்டில் வச்சு வளர்க்கும் போது உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் உங்களுக்கு கூடவே இருக்கும். அதிர்ஷ்டத்தை வந்து கதவு தட்டுவாள். அடுத்து வந்து மிருகசீரிஷ நட்சத்திரம். இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான பூக்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா செம்முல்லைப்பூ. அப்போ இந்த செம்முல்லைப்பூ செடியை வீட்டில் வச்சு வளர்த்து நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு வாங்க. அதே சமயத்தில் வந்து பூ பூ பூக்கிற காலங்களில் வந்து அது இறைவனுக்கு மாலை கட்டி போட்டு நீங்கள் வந்து வீட்டில் பூஜை ரூம்லேயும் வச்சுக்கலாம், கோயில்களும் கொண்டு போய் கொடுத்து நீங்கள் அதிர்ஷ்டமான பூக்களை கொண்டு கோயிலில் கொடுக்கும்போது உங்களுக்கு அதிர்ஷ்ட அந்த தெய்வமே அதிர்ஷ்டமாக வந்து நிற்கும். அப்போது அந்த செம்முல்லை பூ செடியை வந்து நீங்கள் வீட்டில் வச்சு தண்ணி ஊற்றிட்டு வளர்த்து வர வர அதிர்ஷ்டம் உங்களுக்கு வந்து வீட்டுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிடும். கண்டிப்பாக நடக்கும், செஞ்சு பாருங்கள், சரிங்களா?
அடுத்து வந்து திருவாதிரை நட்சத்திரம். இந்த திருவாதிரை நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான பூக்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஜா. ரோஜாவிலே வந்து பல ரகம் இருக்குது. அதிலே வந்து பன்னீர் ரோஜா வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான பூ. அப்போ எப்போவுமே வந்து பெண்களாக இருந்தால் தலையில் வந்து பன்னீர் ரோஜா செடியை வீட்டில் வச்சு வளர்த்துட்டு அந்த செடியில் வர பூக்கிற பூ வந்து தலைக்கு வச்சுட்டு போங்க, அதிர்ஷ்டமான நாளாக இருக்கும், அதிர்ஷ்டம் தேடி வரும். அதே வந்து வீட்டிலே பூக்குது நிறைய பூக்கள் இருக்குன்னு அது இறைவனுக்கு வந்து ஒவ்வொரு பூவை வந்து நீங்கள் வச்சு எடுத்துகிட்டு வாங்க. எப்போவுமே பூஜை அறையிலேருந்து ஒரு பூவை வச்சு எடுத்து நீங்கள் தலையில் வச்சிங்கன்னா அதிர்ஷ்டம் உங்களுக்கு கூடவே இருக்கும். எப்போவும் அந்த பூக்களை வந்து நீங்கள் கைக்குள்ளே வச்சுக்கலாம். வீட்டிலேயுமே வந்து பன்னீர் ரோஜா செடிக்கு வந்து உங்கள் கையால் நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு வந்து ஒவ்வொரு இலையும் ஒவ்வொரு தலையும் விட விட உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் வந்து கூடிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து புனர்பூசம் நட்சத்திரம். இந்த புனர்பூசம் நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான பூக்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெண் சங்கு வெண் சங்கு மலர். இந்த வெண் சங்கு மலர் அப்படிங்கிறது வந்து நீங்கள் வீட்டில் வச்சு நீங்கள் வளர்த்துட்டும் வரலாம். அதே சமயத்தில் வந்து இறைவனுக்கும் வந்து நீங்கள் மாலையாக கட்டி போடலாம். நீங்கள் கட்டி போடும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் உங்களுக்கு கூடவே இருக்கும். அதிர்ஷ்ட அதிர்ஷ்ட தேவதை கதவை தட்டுவாள். அடுத்து வந்து பூசம் நட்சத்திரம். இந்த பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து விருட்சிப்பூ விருட்சி மலர் அப்படிங்கிறது வந்து கிடைச்சா நீங்கள் வச்சு பாருங்கள். அப்படி இல்லைனாச்சுன்னா அது நீங்கள் வந்து முல்லைப்பூவும் வச்சு நீங்கள் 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 வந்து வீட்டில் வணங்கலாம். வீட்டில் வந்து முல்லைப்பூ வச்சு அந்த முல்லைப்பூ செடிக்கு வந்து தண்ணி ஊற்றி அந்த செடியில் வர்ற பூக்களை பூக்கள் பூக்கும்போது அதை எடுத்து வந்து நீங்கள் இறைவனுக்கு மாலை கட்டி போடுவதும், உங்களுக்கு பெண்களாக இருந்தால் நீங்கள் தலையிலே வந்து நீங்கள் பூவை சூடி கொள்வதும், எப்போவுமே நீங்கள் வந்து ஒரு முல்லைப்பூவை நீங்கள் உங்கள் பாக்கெட்டில் போட்டு போனாலும் உங்கள் அதிர்ஷ்டம் வந்து கை கொடுக்கும். அதிர்ஷ்ட தேவதை உங்கள் கூடவே இருப்பாள். அடுத்து வந்து ஆயிலியம் நட்சத்திரம். இந்த ஆயிலியம் நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான பூ என்னன்னு பார்த்தீங்கன்னா சம்பங்கி பூ. இந்த பூ வந்து எல்லா நேரமும் எல்லா காலமும் கிடைக்கும். அப்போ இந்த பூவை வந்து நீங்கள் எப்போவுமே வந்து வீட்டிலேயே வச்சு நீங்கள் வளர்க்க வள வளர்த்துட்டு வந்தாலும் சரி, அதே சமயத்தில் வந்து அந்த பூவை வந்து வாங்கி நீங்கள் இறைவனுக்கு மாலை கட்டி போட்டாலும் சரி, நீங்களே வந்து தலையில் வந்து ஒவ்வொரு பூவாக நிறைய மா நிறையா வைக்க முடியாது, ஒரு நாலு பூ ஒன்றா சேர்த்து அதோடு சேர்த்து தலையில் வச்சாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் உங்க கூடவே இருக்கும். அதிர்ஷ்ட தேவதை கூடவே இருப்பாள். அதே சமயத்தில் வந்து அந்த சம்பங்கி பூ செடியை வந்து நீங்கள் வீட்டில் வச்சு வளர்த்துட்டு வரும்போது நீங்கள் தண்ணி ஊற்றுறீங்க. தண்ணி ஊற்ற ஊற்ற ரெண்டு ரெண்டு இலையா இலையா அது விரிஞ்சு விரிஞ்சு வர வர எப்போ பூக்க ஆரம்பிக்குதோ அதிர்ஷ்டம் வந்து உங்கள் கூடவே இருக்கும். அடுத்து வந்து மகம் நட்சத்திரம். இந்த மகம் நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான பூக்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஈஸியாக கிடைக்கிற பூ தான் ரோஜா பூ, சிவப்பு ரோஜா. அப்போ அந்த சிவப்பு ரோஜா செடியை வந்து நீங்கள் வீட்டு ஃபுல்லாக நீங்கள் வச்சு அழகு பார்க்குறதே ஒரு அழகு. அதே சமயத்தில் வந்து அந்த செடியில் வந்து வர்ற பூக்களை வந்து எடுத்து நீங்கள் உங்கள் பெண்கள் தலையில் வைக்கிறதும், நீங்கள் வந்து வீட்டில் பூஜை ரூமில் சாமிக்கு படத்துக்கு வச்சுட்டு ரெண்டாயிரம் தலையில் வைக்கிறதும், அதே சமயத்தில் வந்து பூ இறைவனுக்கு மாலை கட்டி போட்டாலும் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் உங்களுக்கு கூடவே இருக்கும். அதிர்ஷ்ட தேவதையே கூடவே இருப்பாள். எப்போவுமே அந்த ரோஜா செடி சிவப்பு ரோஜா ஃபுல்லாக இருந்தால் ஒரு அழகாக தான் இருக்கும். ஒரு பத்து பதினஞ்சு செடியை வச்சு நீங்கள் வீட்டில் வச்சு வளர்த்து பாருங்கள் சிவப்பு ரோஜா தோட்டம். அதுக்கப்புறம் வாழ்க்கையின் தத்துவம் என்னங்கிற பாருங்க, உங்களுக்கே புரியும். அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் வந்து அதிர்ஷ்டங்கள் விளையாட ஆரம்பிக்கும். சரிங்களா? அடுத்து வந்து பூரம் நட்சத்திரம். இந்த பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான பூக்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா செண்பகப்பூ. இந்த செண்பகப்பூ மரம் வந்து நீங்கள் வீட்டில் வச்சு வளர்க்கலாம். ஏன்னா அது பெரிய தொந்தரவு கொடுக்காத அந்த மரம். செண்பகப்பூ மரம் நீங்கள் வீட்டில் வச்சு வளர்த்து அந்த மரத்துக்கு தண்ணி ஊற்றி அந்த மரம் வளர வளர அதிர்ஷ்டம் உங்கள் கூடவே வந்து கொண்டே இருக்கும். எப்போ பூக்குதோ அந்த பூவை எடுத்து பூவை எடுத்து நீங்கள் இறைவனுக்கு போட்டு நீங்கள் மாலை கட்டி போட்டு சாமி கும்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு வந்து அதிர்ஷ்ட தேவதை வந்து உங்கள் கூடவே இருப்பாள். அதிர்ஷ்டம் கை கொடுத்து கொண்டே இருக்கும்.
வீட்டில் வச்சு மரம் வச்சு வளர்க்க முடியாதுன்னா நீங்கள் மார்க்கெட்டுக்கு போனீங்கன்னா செண்பக பூ வாங்கி நீங்கள் தலையில் வச்சுக்கலாம். பூ இறைவனுக்கும் நீங்கள் மாலை கட்டி போடலாம். அதிர்ஷ்டமான அதிர்ஷ்டமான நாளாக இருக்கும், அதிர்ஷ்டமான ஆண்டாக இருக்கும், அதிர்ஷ்டமான அதிர்ஷ்டமான மனிதனாக நீங்கள் மாற வேண்டிய சூழ்நிலையை உருவாக்கும் அந்த பூக்கள்லாம். சரிங்களா? அடுத்து வந்து உத்திரம் நட்சத்திரம். இந்த உத்திர நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான பூக்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நீல நீலோர்மலம் நீலோர்மலம் பூன்னு பூ இருக்குது. அந்த பூ வந்து கிடைச்சா பாருங்கள். அல்லைனா சிம்பிளாக வந்து நீங்கள் வில்வ இலையை நீங்கள் வைக்கலாம். வில்வ இலை வில்வ பூவை வந்து இறைவனுக்கு நீங்கள் மாலை கட்டி போடுறதுக்கு பயன்படுத்தினாலும் சரி, அதே சமயத்தில் வந்து வீட்டிலேயே ஒரு வில்வ மரம் ஒன்று வச்சு அதுக்கு தண்ணி ஊற்றி வந்தாலும் சரி. ஆனால் வில்வ மரம் வீட்டில் வச்சு வளர்த்தீங்கன்னா ரொம்ப சுத்தபத்தமாக இருந்து பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது அந்த இறைவனுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு கிடைக்கும், அதிர்ஷ்டமும் உங்களுக்கு கூடவே இருக்கும். அந்த வில்வ இலையை நீங்கள் எப்போவுமே வந்து இறைவனுக்கு வந்து பூஜைக்கு வந்து ரெண்டு ரெண்டு வில் வில்வ இலையை வச்சு கும்பிட்டு பாருங்கள். பெரிய அதிர்ஷ்ட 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 அதிர்ஷ்டக்கார ஆட்களாக நீங்கள் மாற வேண்டிய சூழ்நிலையை வந்து இந்த இந்த கிரகங்கள் இந்த நட்சத்திரம் வாரியாக கண்டிப்பாக அந்த இந்த இது உங்களுக்கு உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். அடுத்து வந்து அஸ்தம் நட்சத்திரம். இந்த அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து எல்லா பக்கமும் கிடைக்கிறதுக்கு உண்டான பூ தான் வெள்ளரளிப்பூ. இந்த வெள்ளரளிப்பூவை வந்து வீட்டில் வச்சு செடியை வச்சு வீட்டில் தண்ணி ஊற்றி உங்கள் கையால் தண்ணி ஊற்றி வளர்த்துட்டு வாங்க. செடி வளர்ந்து வள வர வர அதிர்ஷ்டம் உங்களுக்கு தேடி வந்து கொண்டே இருக்கும். எப்போ பூத்து பூ குலுங்குதோ அந்த நேரத்துலேருந்தே உங்களுக்கு வந்து உங்களை நீங்களே ஒரு அதிர்ஷ்டக்கார ஆளாக மாற வேண்டிய சூழ்நிலையை உருவாக்கும். அதிர்ஷ்ட தேவதை வீட்டுக்குள்ளே இருப்பாள், உங்கள் கூடவே இருப்பாள். அதே பூவை எடுத்து நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்க பூஜை ரூமில் பூ சாமி படத்துக்கு போடுவதும் இறைவனுக்கு மாலை கட்டி கொண்டு கோவிலில் கொடுப்பதும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அதிர்ஷ்டத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து சித்திரை நட்ச நட்சத்திரம். இந்த சித்திரை நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான பூக்கள் என்ன பார்த்தீங்கன்னா நந்தியாவர்த்தம் பூ. இந்த பூவும் எல்லா பக்கமும் கிடைக்கும். அந்த நந்தியாவர்த்தம் பூவும் வந்து எல்லா பக்கமும் கிடைக்குது. அப்போ நந்தியாவர்த்தம் பூவை வந்து வீட்டில் வச்சு நீங்கள் வளர்த்துட்டு நீங்கள் தண்ணி ஊற்றி வளர்க்க வளர்க்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்து தேடி வந்து கொண்டே இருக்கும். அதே சமயத்தில் வந்து அந்த நந்தியாவர்த்தம் பூவை பறித்து நீங்கள் இறைவனுக்கு மாலை கட்டி போட்டீங்க அப்படின்னாச்சுன்னா இன்னும் கூடுதலாக அதிர்ஷ்டம் தேடி தேடி வந்து கொண்டே இருக்கும். அதிர்ஷ்ட தேவதை கூடவே இருப்பாள். எங்கேயோ ஒரு பக்கம் போகிறோம் வர்றோம், ஒரு அதிர்ஷ்டமான நாளாக இல்லைன்னாச்சுன்னா எங்கேயாவது ஒரு பக்கம் நம்ம வீட்டில் தான் மரம் இல்லை, பக்கத்து வீட்டில் மரம் இருந்ததுன்னா ஒரு நந்தியாவர்த்தம் செடியை பிடுங்கி அந்த பூவை பிடுங்கி பாக்கெட்டில் போட்டு போங்க, அதிர்ஷ்ட தேவதை கூடவே வருவாள். சரிங்களா? அடுத்து வந்து சுவாதி நட்சத்திரம். இந்த சுவாதி நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான பூக்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது எல்லா வீடுகளுமே இருக்குது. யார் வைக்கணும் யார் வைக்கக்கூடாதுன்னு தெரியாமல் சில பேர் சில பக்கம் வச்சுருக்கிறாங்க. அப்போ உங்களுக்கு வந்து இந்த இந்த சுவாதி நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான பூக்கள் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா செம்பருத்தி பூ. செம்பருத்தி பூ வந்து கிட்டத்தட்ட நாலஞ்சு கலரில் இருக்குது. அவ்வளோ கலர்லேயே நீங்கள் வந்து ஒவ்வொரு குச்சி எடுத்து அந்த குச்சியை வந்து ஒரே இதில் வச்சு நீங்கள் அப்படி பூக்க விட்டிங்கன்னா பூத்து குலுங்குற காலங்களில் பாருங்கள், அது வந்து பல கலரில் ஒரே சைட்லேருந்து க பூத்த மாதிரி ஒரு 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 அமைப்பு இருக்கும். அது வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து அதிர்ஷ்டமும் உங்களுக்கு கை கொடுக்கும். இந்த சுவாதி நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து இறைவனுக்கு வந்து எப்பயும் செம்பருத்தி பூ பூவை வந்து எடுத்து விநாயகருக்குனாலும் சரி வீட்டில் பூஜை அறைனாலும் வச்சு அலங்காரம் பண்ணுறதும், அந்த செம்பருத்தி பூ வந்து நீங்கள் அந்த தேங்காய் எண்ணெயில் எண்ணெயில் குழப்பி தலைக்கெல்லாம் தடவுறீங்கல்ல ஹேர் ஆயிலுக்கு பதிலாக, அப்படி தடவுனாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கூடவே இருக்கும். செம்பருத்தி வந்து நீங்கள் எப்போவுமே வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான பூக்கள்லாம் செம்ப செம்பருத்தி பூ அது வீட்டில் வச்சு வளர்த்துட்டு வாங்க.
அடுத்து வந்து விசாகம் நட்சத்திரம். இந்த விசாக நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான பூக்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா சாமந்தி பூ. சாமந்தி பூ கிடைக்கும் போது நீங்கள் வாங்கி பெண்கள் தலையிலையும் வைக்கலாம். அதே சமயத்தில் வந்து பூ பூவை வந்து நீங்கள் பூஜைக்கும் பயன்படுத்தலாம். அதே சமயத்தில் வந்து வீட்லேயும் சாமந்தி பூ மரம் வச்சு நீங்கள் செடி வச்சு நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு வந்தீங்க அப்படின்னாச்சுனாலும் அதிர்ஷ்டம் உங்களுக்கு கூடவே இருக்கும். அதிர்ஷ்ட தேவதையும் கூடவே இருப்பாள். அடுத்து வந்து அனுசம் நட்சத்திரம். இந்த அனுசம் நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான பூக்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா முல்லைப்பூ. அப்போ இந்த அனுச நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து வீட்டிலேயே வந்து முல்லைப்பூ செடி வச்சு நீங்கள் தண்ணி ஊற்றி வளர்த்துட்டு வரும் வரும் வரலாம். அதே சமயத்தில் வந்து பூக்கள் பூத்து குலுங்குற காலங்களில் வந்து பெண்களாக இருந்தால் தலைக்கும் வைக்கலாம். டெய்லி இறைவனுக்கும் நீங்கள் மாலை கட்டி போடும்போது வந்து உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் உங்களுக்கு கூடவே இருக்கும். அதிர்ஷ்ட தேவதை வந்து உங்கள் தோளிலே தொங்கிக்கிட்டே இருப்பா, எங்கேயும் போக மாட்டேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி. அது மாதிரி அந்த பூக்கள் அந்த வாசங்கள் அந்த வாசங்கள் வந்து அந்த தேவதைக்கு ஈர்ப்பு கொடுக்கும். சரிங்களா? அடுத்து வந்து கேட்டை நட்சத்திரம். இந்த கேட்டை நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான பூக்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா செவ்வரளி. அப்போ நீங்கள் வந்து ஒவ்வொரு எந்த கோவிலுக்காக போகிறீங்க, செவ்வரளி பூ மாலை மாலை கட்டி போட்டு சாமி கும்பிடுங்க. அதே சமயத்தில் வந்து வீட்டிலேயே வந்து செவ்வரளி செடி வச்சு அது உங்கள் கையால் தண்ணியை ஊற்றிட்டு வந்து அதில் வர்ற பூக்களை எடுத்து உங்கள் வீட்டில் இருக்கிற சாமி போட்டாவுக்கு நீங்கள் போட்டு சாமி கும்பிட்டாலும் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். அதிர்ஷ்ட தேவதை உங்களுக்கு கூடவே இருப்பாள். அடுத்து வந்து மூலம் நட்சத்திரம். இந்த மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான பூக்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாரிஜாதம் பூ. அப்போ அந்த பாரிஜாதம் பூ செடி வீட்டில் வச்சு நீங்கள் வளர்த்து தண்ணி ஊற்றி வளர்த்துட்டு வாங்க. அதே சமயத்தில் வந்து இறைவனுக்கும் நீங்கள் வந்து மாலை கட்டி போடலாம். வீட்லேயும் பூஜை அறையில் வச்சு அந்த செ பாரிஜாதம் பூவை வச்சு நீங்கள் வணங்க வணங்க அதிர்ஷ்ட தேவதை கை கொடுப்பால், அதிர்ஷ்டம் உங்களுக்கு கூடவே இருக்கும். அடுத்து வந்து பூராட நட்சத்திரம். இந்த பூராட நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான பூக்கள் என்ன பார்த்தீங்கன்னா ஜாதிப்பூ. இந்த ஜாதிப்பூ வந்து எல்லா காலங்களையும் பூ பூ பூக்காது. சில காலங்களில் பூத்துனா வீட்டுக்குள்ளே வர முடியாது, அந்தளவுக்கு கம கம கமன்னு மனமாக இருக்கும். அப்போ அந்த பூராட நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து வீட்டில் வந்து நீங்கள் வந்து ஜாதி பூ செடி வீட்டில் வச்சு தண்ணி ஊற்றி வளர்த்துட்டு வந்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். அதே பூவை வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து திருமணமானவங்க வந்து பெண்களுக்கு பூவை அந்த பூவை வந்து பறிக்க சொல்லி அவங்க அவங்க தலையிலையும் வச்சு நீங்கள் சாமிக்கும் போட்டு அழகு பார்க்கலாம். அதிர்ஷ்ட தேவதை கூட இருப்பாள். அதே சமயத்தில் உங்கள் மனைவிக்கு நீங்கள் வந்து அந்த பூவை வந்து நீங்கள் வந்து தலையை சூடி விட்டீங்க அப்படின்னா அதிர்ஷ்ட தேவதையாக உங்கள் மனைவி மாறுவாள். சரிங்களா? அடுத்து வந்து உத்திராடம் நட்சத்திரம். இந்த உத்திராட நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான பூ என்னன்னு பார்த்தீங்கன்னா வில்வ இலை, வில்வப்பூ. அப்போ நீங்கள் வந்து வீட்டிலேயே பாருங்கள், வில்வ மரம் வச்சு நீங்கள் தண்ணி ஊற்றி வளர்க்கலாம். தண்ணி ஊற்றி வளர்த்தா அதான். ஆனால் என்ன, இந்த வில்வ மரம்லாம் வீட்டில் வச்சு வளர்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ரொம்ப சுத்தபத்தமாக வந்து பார்க்கணும். ஏன்னா அது தெய்வத்துக்கு உண்டான மரம். சிவன் கோவிலில் தான் பெரும்பாலும் பெரும்பாலும் இருக்கும். அதை வந்து நீங்கள் வீட்டில் வை வைக்கிறதுக்கு இடம் சௌகரியம் இருந்தால் வச்சுக்கிடுங்க. அல்லைன்னா கோவில்களுக்கு போகும்போது வில்வ இலையை நீங்கள் பறிச்சுட்டு போய் சிவனுக்கு அபிஷேகத்துக்கு கொடுக்குறதும் சரி, சிவனுக்கு சிவனை வணங்கும் போது வில்வ இலையை நீங்கள் கொண்டு போய் கொடுக்குறதும் உங்களுக்கு சிறப்பு. அதே சமயத்தில் வந்து தினமும் வந்து எங்கேயாவது வில்வ மரம் இருக்குன்னா அங்கேருந்து ரெண்டு இலையை பறிச்சுட்டு வந்தால் உங்கள் பூஜை அறையில் வச்சு நீங்கள் வணங்குங்க, அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். அடுத்து வந்து உத்திராட நட்சத்திரம், சாரி திருவோண நட்சத்திரம். இந்த திருவோண நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான பூ என்னென்னு பார்த்தீங்கன்னா மறிக்கொழுந்து. இந்த மறிக்கொழுந்து வந்து சில சில இடங்களில் வந்து செழிப்பாக கிடைக்கும். ஆனால் ஒரு ரெண்டு கொத்து எடுத்து நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பீரோக்குள்ளே போட்டிங்கன்னா பீரோ திறக்குமெல்லாம் கம கம கமன்னு வாசம் வரும்.
அப்போ திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து மறிக்கொழுந்து நீங்கள் வீட்டில் வச்சு அந்த செடியை வந்து நீங்கள் வச்சு தண்ணி ஊற்றி வளர்க்க வளர்க்க அதிர்ஷ்டம் உங்கள் கூடவே இருக்கும். அதிர்ஷ்ட தேவதை வீட்டுக்கு வருவாள். அதே மறிக்கொழுந்து எடுத்து நீங்கள் வந்து விடுப்பு மாதிரி கட்டி இல்லை மாலையாக கட்டி நீங்கள் உங்கள் வீட்டில் பூஜை அறை பூஜை அறையில் சாமிக்கும் போடலாம், இறைவனுக்கும் நீங்கள் கொடுத்து போடும்போது அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது வந்து என்னென்ன அப்படிங்கிறது வந்து இதுவரை இல்லாத அதிர்ஷ்டம் வந்திருக்கு அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு உண்டான சூழ்நிலையை அந்த பூக்கள் உருவாக்கி கொடுக்கும். அடுத்து வந்து அவிட்டம் நட்சத்திரம். இந்த அவிட்டம் நட்சத்திரம் பிறந்த அன்பர்களுக்கு வந்து அதிகமாக அதிர்ஷ்டத்தை கொடுக்குற ம பூக்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் மலர். அப்போ பன்னீர் மலர் அப்படின்னு எடுக்கிறது வந்து பன்னீர் ரோஜா எடுத்துக்கலாம், அதே ரோஜாவில் சிவப்பு ரோஜா எடுத்துக்கலாம். அப்போ நீங்கள் வந்து இந்த பன்னீர் மலர் ச மலர் சம்மந்தப்பட்ட செடி, ரோஜா செடி சம்மந்தப்பட்டதை வீட்டில் வச்சு நீங்கள் வளர்த்துட்டு தண்ணி ஊற்றி வளர்த்துட்டு வாங்க. அதில் வர பூக்களை வந்து நீங்கள் தலையில வச்சுக்கலாம். அதே சமயத்தில் வந்து வீட்டில் வந்து பூஜை அறையில் வந்து தெய்வத்துக்கும் நீங்கள் வந்து மாலை கட்டி போட்டு நீங்கள் வணங்கிட்டு வந்தாலும் அதிர்ஷ்டம் கூடவே இருக்கும், கை கொடுத்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து சதயம் நட்சத்திரம். இந்த சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து செவ்வரளி பூ வந்து அதிர்ஷ்டமான பூக்களாக வருது. அப்போ வீட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வீட்டில் வந்து வாசல் பக்கத்தில் இல்லை இடம் சௌகரியமாக இருக்குன்னா எங்கே இடம் சௌகரியமாக இருக்கோ அந்த இடத்துல வந்து செவ்வரளி செடி வச்சு அதுக்கு தண்ணி ஊற்றிட்டு வாங்க. செவ்வரளி செடி வளர வளர அதிர்ஷ்டம் உங்களுக்கு கூட வந்து கொண்டே இருக்கும். எப்பொழுது அந்த பூக்கள் பூத்து குலுங்குதோ அப்பவுமே உங்களுக்கு வந்து நீங்களே ஒரு அதிர்ஷ்டக்கார ஆளாக மாற வேண்டிய சூழ்நிலையை அந்த பூக்கள் உருவாக்கி கொடுக்கும். ஏன்னா இது அதிர்ஷ்டமான பூ. அதே சமயத்தில் அதிர்ஷ்டலட்சுமி எங்கே இருந்தாலும் இந்த பூக்களை வந்து இழுத்து கொடுக்கும். இங்கே வாமா, நான் இங்கே உட்காந்துருக்கிறேன், இந்த பையன் மகனை கேட்க கேட்க வேண்டிய குடும்பம் அப்படின்னு சொல்லி அந்த பூக்கள் அந்த வாசனை வாசனை மூலமாக இழுத்து கொண்டு வந்து உங்கள் வீட்டில் அதிர்ஷ்டலட்சுமியை நிறுத்தும். அதிர்ஷ்டலட்சுமி அந்த செவ்வரளி பூவை வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க இறைவனுக்கு வீட்டில் இருக்க பூஜை அறையில் வந்து எல்லா சாமி படத்துக்கும் போடலாம். அதே சமயத்தில் வந்து நீங்கள் உடனே கேட்கலாம், பூஜை அறையில் வந்து நீங்கள் எந்த சாமி போடலாம் அந்த சாமி கேட்கக்கூடாது. ஏன்னா பூஜை அறையில் வச்சு நீங்கள் வச்சிருக்க எல்லாமே உங்களுக்கு இஷ்டமான தெய்வம் தான் உங்கள் உள்ளே வச்சிருப்பீங்க. ஏன்னா பூஜை அறையில் உங்களுக்கு வேண்டாத சாமிகளை வச்சு கும்பிடக்குண்டான சூழ்நிலையை அந்த கிரகங்கள் உருவாக்காது. ஏன்னா நீங்கள் கும்பிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு திருப்தி இல்லாமல் மனசில் வந்து ஒரு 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 அலைப்பாயுத சூழ்நிலை உருவாக்கும். இந்த சாமி நம்மளுக்கு வேண்டாமே அப்படின்னு தோணும். அப்படிப்பட்ட சாமியை வச்சு கும்பிட மாட்டீங்க. உங்கள் வீட்டில் பூஜை ரூமில் என்னென்ன சாமி இருக்கோ அது அனைத்தும் உங்களுக்கு தேவையுள்ள சாமியாக தான் இருக்கும். அது அனைத்துக்கும் நீங்கள் போட்டு வணங்கலாம். இறைவனுக்கும் கோவில்லையும் நீங்கள் மாலை கட்டி கொடுத்தாலும் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் கை கொடுக்கும், அதிர்ஷ்ட தேவதை கூடவே இருப்பாள். அடுத்து வந்து பூரட்டாதி நட்சத்திரம். இந்த பூரட்டாதி நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான பூக்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ. மல்லிகைப்பூ வந்து நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணலாம். அதே சமயத்தில் வந்து மல்லிகைப்பூனாச்சுன்னா மல்லிகைப்பூ மட்டும்தான் கேட்கக்கூடாது. மல்லி, மதுரை மல்லி, குண்டு மல்லின்னு சொல்கிறாங்களா, அப்படி மல்லி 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 எந்த மல்லி வந்தாலும் சரி, அடுக்கு மல்லி, எல்லா மல்லியும் ஒன்றா நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சு நீங்கள் வளர்த்து தண்ணி ஊற்றி வளர்த்துட்டு வாங்க. அதிர்ஷ்டம் வந்து கொட்டிக்கிட்டே இருக்கும். ஏன்னா மல்லிகைப்பூ அப்படின்னாலே சுக்கிரன் தான். அப்போ பூரட்டாதி நட்சத்திரம் பிறந்த பிறந்த நண்பர்களுக்கு வந்து மல்லிகைப்பூவே உங்கள் அதிர்ஷ்ட அதிர்ஷ்டமாக வரும்போது என்ன ஆகுன்னா பணமும் வரும், சுகமும் வரும், சுகம் எல்லாமே கலந்து அது சுகபோ சுகபோக வாழ்க்கையை நோக்கி நகர்த்துறதுக்கு உண்டான சூழ்நிலையை சூழ்நிலையை உருவாக்கும். ஏன்னா மல்லிகைப்பூ வாசம் வந்து ஒரு வீட்டில் பூஜை அறையில் மல்லிகைப்பூ போட்டு விட்டுட்டு நீங்கள் அடுத்த நாள் காலையில் பூஜை ரூம் திறந்தீங்கன்னா குப்புன்னு அப்படி ஒரு தூக்கு தூக்கும். அருள் சாமி வந்து அருள் வந்து ஆடுற மாதிரி ஒரு தூக்கு தூக்கும். அந்த அளவுக்கு அந்த மல்லிகைப்பூவில் வந்து பவர் உண்டு. அந்த மல்லிகைப்பூவின் வாசம் அப்படி. அந்த மல்லிகைப்பூவை நீங்கள் வீட்டில் வச்சு வளர்த்து தண்ணி ஊற்றிட்டு வந்து உங்கள் பெண்களாக இருந்தால் தலையிலையும் வைக்கலாம், இல்லை சாமி படத்துக்கும் நீங்கள் கட்டி போடலாம். மாலையாக கட்டி கொண்டு நீங்கள் இறைவனுக்கும் நீங்கள் போடும்போது அதிர்ஷ்டம் உங்கள் கூடவே இருக்கும், கொட்டோ கொட்டன்னு கொட்டிக்கிட்டே இருக்கும். அடுத்து வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த உத்திரட்டாதியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான பூக்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா தாமரைப்பூ. சரி, இந்த தாமரைப்பூ வந்து நம்ம வீட்டில் வளர்க்கலாமான்னா சௌரியம் இடம் பத்தாது. ஏன்னா தண்ணி தொட்டியில் போட்டு வளர்க்கணும், அதை வந்து பராமரிக்கணும் அப்படின்னாச்சுன்னா முடியாத சூழ்நிலை தான். சரி, அப்போ வீட்டிலேயே வச்சு பூஜை அறையில் வந்து தாமரைப்பூ மேல் இருக்கிற அம்பாள், மகாலட்சுமி, சரஸ்வதி அம்பாள் இப்படி தெய்வங்களை வச்சு வணங்குங்க. அதிர்ஷ்டம் அதாவது தாமரைப்பூ சம்பந்தப்பட்ட பூக்கள் வந்து மார்க்கெட்டில் மார்க்கெட்டில் கிடைக்கும். அதை வந்து அப்பப்போ நீங்கள் வாங்கிட்டு வந்து இறைவனுக்கும் நீங்கள் வச்சு நீங்கள் வணங்கி அதை தொட்டு கும்பிட உங்களுக்கு சூப்பராக அந்த அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். அதே சமயத்தில் வந்து அந்த தாமரைப்பூ இதில் வந்து ஒன்று நீங்கள் வந்து ஒரு லேமினேஷன் பண்ணி உங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கிடுங்க. சூப்பராக உங்கள் அதிர்ஷ்டம் அதிர்ஷ்ட தேவதை கூடவே இருப்பாள். அடுத்து வந்து ரேவதி நட்சத்திரம். இந்த ரேவதி நட்சத்திரம் பிறந்த அன்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான பூக்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லா பூவும் கலந்து போடலாம். இதான் உங்களுக்கு ஸ்பெஷல். கதம்ப பூ, அதாவது கதம்பம். கதம்பம் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு பூ, இதில் ரெண்டு பூ, இதில் ரெண்டு பூ, இதில் ரெண்டு இப்படியே கோர்த்து மாலை போடுவாங்க. ஆனால் நீங்கள் எப்போவுமே இறைவனுக்கு மாலை கட்டி போடக்கூடாது. கதம்பத்தை மட்டும் கட்டி போட்டு பழகி பாருங்கள், உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். மாலை வந்து உங்களுக்கு விசேஷம் கிடையாது. அப்போ எல்லா பூக்களையும் கலந்து கட்டுறதான் கதம்பம். அந்த கதம்ப கதம்பம் பூ அப்படின்னா நீங்கள் எல்லா செடியுமே நீங்கள் வீட்டில் வச்சு வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்கலாம்ல, கேட்கலாம். ஏன்னா ரேவதி நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான பூ என்னன்னு பார்த்தீங்கன்னா கதம்ப பூ. அப்போ கதம்பம்னா உங்கள் மனசுக்கு எது எது சரின்னு படுதோ, எது எது உங்கள் ம அதாவது நம்ம மனசு வந்து சில பூக்களை பார்த்தோன்னா ஈர்க்கும். இந்த பூ நல்லா இருக்கே வச்சு வீட்டில் வைக்கலாமேன்னு தோணும். அது மாதிரி பூக்களை தேர்ந்தெடுத்துடுங்க. அதை வந்து கதம்பமாக கட்டி நீங்கள் இறைவனுக்கு போடுறதுக்கு உண்டான சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கிங்க. சரி, இன்னும் வேறு மாதிரி சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து ரேவதி நட்சத்திரம் வந்து புதன் நட்ச புதனோட நட்சத்திரம். புதன் சம்பந்தப்பட்ட பூக்கள், சுக்கிரன் சம்பந்தப்பட்ட பூக்கள், சனி சம்பந்தப்பட்ட பூக்கள் என்ன அப்படிங்கிறத வந்து நீங்கள் நட்சத்திரம் வாரியாக நீங்கள் பாருங்கள், அதிலே தெரியும். அந்த மாதிரி பூக்களை வீட்டில் வச்சு அதை ஒரு கதம்பமாக கட்டுங்க, அருமையாக வேலை செய்யும். இப்படி வந்து உங்களுக்கு வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கும் உண்டான அதிர்ஷ்டமான பூக்கள் என்னென்னு சொல்லியிருக்கிறேன். இதை வந்து நீங்கள் வந்து வீட்டில் வச்சு தண்ணி அந்த செடியை வச்சு தண்ணி ஊற்றி நீங்கள் வளர்க்க வளர்க்க உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் கை கொடுத்து கொண்டே இருக்கும். தண்ணி ஊற்றி வைக்கிறீங்க, வச்சவொடனே அடுத்த நாள் அதிர்ஷ்டம் வராது. வச்சு நீங்கள் தண்ணி ஊற்றுறீங்க, ரெண்டு இலை வரும். முதல்ல ரெண்டு இலை வந்தவுடனே என்ன ஆகுன்னா உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு நல்ல நிகழ்ச்சி நடக்கிற மாதிரி சூழ்நிலை உருவாகும். அடுத்து நாலு இலை வரும், கொஞ்சம் நெருங்கி வரும். அடுத்து ஒரு எட்டு இலை, இப்படி பெருகி பெருகி வந்து அந்த செடி வந்து பூக்கிற காலம் வரும்போது வந்து அதிர்ஷ்ட தேவதை முழுமையாக வீட்டில் இருப்பாள். பூத்து குலுங்கி வாசம் வாசமாக அப்படி பூத்து குலுங்கும் பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் தான் தெய்வங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து நிற்கும். அதிர்ஷ்ட தேவதை வந்து அந்த மரத்திலே குடியிருப்பாள். நீங்கள் அதை பறித்து பறித்து தலையில் வைக்கிறது பூ பூஜையில் பயன்படுத்தும் போது என்ன ஆகுன்னா அதிர்ஷ்ட தேவதை வந்து வாசலில் வந்து கொட்டு கொட்டுன்னு கொட்டிக்கிட்டு இருப்பாள். இதெல்லாம் அந்த அனுபவத்தில் எடுக்கிற பரிகாரம் தான். செஞ்சு பாருங்கள், பலன் சிறப்பாக இருக்கும். இது போல் ஜோதிட பரிகாரம், நட்சத்திர நட்சத்திர பரிகாரம், ராசி பரிகாரங்கள், ராகு பயிற்சி, சனி பயிற்சி, ஜோதிட ரகசியங்கள் அப்படி அப்படின்னு நிறைய நிறைய விஷயங்கள் நான் என்னோடய சேனலில் போட்டிருக்கிறேன். நண்பர்கள் வந்து உள்ளே போய் சர்ச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல் கொடுத்துருக்கிறேன். சேனல் நேம் என்னென்னு கேட்டிங்கன்னா ஸ்ரீ முத்தாரம்மன் அனுபவ ஜோதிடம். நன்றி, வணக்கம்.